பரிசோதனை முகாமை ஏற்பாடு செய்து நடத்தி வரக்கூடிய தூத்துக்குடி ரோட்டரி கிளப் சார்பாக ஏற்பாடு செய்து நடத்தி வரக்கூடிய இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாமிற்கு வருகை புரிந்து இந்த விழாவை தொடங்கி வைக்க வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலத்துறை.
இது நம்முடைய மாநகராட்சி இணைந்து நடத்தும் இந்த பெண்களுக்கான புற்றுநோய் பரிசோதனை முகாம் நடைபெறுகிறது. இது தேவையுள்ள ஒரு முகாமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிச்சயமாக மாநகராட்சி உள்ளிட்ட நிர்வாகத்தினருக்கும் இங்கே கலந்து கொண்டுள்ள ரோட்டரி கிளப் நம்முடைய தம்பிமார்கள் சகோதரர்களுக்கும் எனது அன்பான நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் நம்முடைய மாவட்ட மாநகர ஆணையர் திரு மதுபாலன் அவர்களே மற்றும் நம்முடைய மண்டல தலைவி திருமதி அன்னலட்சுமி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் திருமதி விஜயலட்சுமி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ள ரோட்டரி கிளப்பினுடைய தலைவர் திரு பின்டோ வில்லவராயர் அவர்களே மற்றும் அவரோடு இணைந்து வந்துள்ள அண்ணா ஜோ பிரகாஷ் அண்ணாச்சி உள்ளிட்ட அந்த ரோட்டரி கிளப்பினுடைய அத்துணை சகோதரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்துணை சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது நிச்சயமா பரிசோதனை என்பது நம்ம செய்து கொண்டே ஆக வேண்டும் பெண்கள். ஏன்னா கலெக்டர் சார் பேசுகிற போல ஸ்டேஜ் 1ல் 2ல் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக க்யூர் பண்ணிட முடியும். கேன்சர்லேயே வந்து க்யூர் பண்ணக்கூடியது க்யூர் பண்ண முடியாததுன்னு ஒரு வகைரா இருக்கு இல்லையா? அதனால தொடக்கத்திலே கண்டுபிடிச்சோன்னா க்யூர் பண்ண முடியும். அதனால எப்பவுமே வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், இந்த அப்நார்மலிட்டி தெரியும், என்ன திடீர்னு இந்த இடத்துல வலிக்குது, என்ன நமக்கு திடீர்னு ஸ்டெப்ஸ் ஏற முடியல, ஏன்னா நம்ம ஒரு மாதிரி எடை குறைஞ்சிட்டே போகிறோம், என்ன சாப்பிட, என்ன ஒரு அப்நார்மலிட்டி நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலே உடனே ஆஸ்பத்திரி போங்க, செக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பெண்கள் வந்து நம்முடைய எப்போவுமே வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்ட அப்புறம் என்ன மிச்சம் இருக்கோ அது மட்டும் தான் சாப்பிடுவோம், அப்படிதானே? பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன், பேரனுக்கு கொடுத்துட்டேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு போதும், இந்த சோறு ரசமும் போதும், அப்படி இருக்கக்கூடாது. நிச்சயமாக நோய் எதிர்ப்பு சக்தி வேணும். பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் எந்த வியாதியும் அண்டாது நமக்கு. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள சத்தான அதை பால் சாப்பிட 40 வயசு ஆனப்பறம் தான் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். பால் சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், அந்த மாதுளம்பழம், நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், இந்த மாதிரி சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கணும். நம்ம வெறுமனே எனக்கு போதும் இந்த ரசம் ஒரு அப்பளம் போதும், அப்படிதானே? இல்லை ரசம் உப்பு போதும், இல்லை வெறும் சாதமும் உப்புமே போதும், உண்மைதானே? வெறும் வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே அந்த ஒரு இதுலேயே நம்ம இருக்கோம். அதுதான் தேவாமிர்தம் சொல்லக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் நிச்சயமாக நமக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல குறைஞ்ச வைங்களேன், எல்லா வியாதியும் சீசனாக ஃபீவர் வந்தால் நமக்கு தான் முத வரும், இல்லை டெங்கு பரவுதா நமக்கு தான் முதல் டெங்கு வரும், மலேரியாவா நமக்கு தான் முதல்ல மலேரியா வரும். அப்புறம் இப்படி மாதிரி கேன்சர் வருது அப்படின்னா கேன்சர் செல்ஸ்ன்றது எல்லா பாடியிலையும் இருக்குது, அது வந்து சப்மிசிவாக இருக்கும். எப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதோ அது வளர ஆரம்பிக்கும். அதுவும் மெயினாக இந்த பிரெஸ்ட்டு, அதான் மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோயெல்லாம் ஈஸியாக கர்ப்பப்பை எடுத்துட்டோன்னா வேற எங்கேயும் பரவாது, மார்பை எடுத்துட்டோன்னா வேற எங்கேயும் பரவாது. அந்த ஜெனட்டில் ஆர்கன்ஸ் எல்லாம் அப்படிதான் அந்த மாதிரி இருக்கும். அதனால நிச்சயமாக க்யூர் பண்ணக்கூடியது. என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், எனக்கு இப்படி ஆகிட்டே சரி பரவாயில்ல நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்ட்டு உட்காந்துடுறாங்க. 2 வருஷம், 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு ரொம்ப நமக்கு வந்து அந்த வியாதியோட கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். பெயின் வந்து எதாலையும் க்யூர் பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு போனலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்படி லேடிஸே நான் பார்த்துருக்கேன். அதனால் கண்டிப்பாக நமக்கு மருத்துவத்தில் இந்த மருத்துவத்துறையில் அவ்வளோ தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. எவ்வளோ நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும், க்யூர் பண்ண முடியும், சரி பண்ண முடியும். அந்த நம்முடைய வியாதியினுடைய கொடுமையிலிருந்து, அந்த வலியிலிருந்து, அந்த துன்பத்திலேருந்து நம்மளை குறைத்து கொள்ள முடியும், அந்த வலியெல்லாம் குறைத்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு ஸ்க்ரீன் பண்ணுங்க. அதில் வந்து டவுட்டு நீங்கள் இன்னும் ஃபர்தர் செக்கப் பண்ணணும்னா செக்கப் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பார்த்துட்டு அப்பா பண்ணிட்டேன்னு ஓடிடாதீங்க. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க சில காரியம் இன்னும் உங்களுக்கு சில செக்கப் பண்ண வேண்டி இருக்குமா அப்படின்னா அதை பண்ணுங்க. பண்ணிட்டு நம்ம முன்னுக்கூட்டியே கண்டுபிடிச்சி க்யூர் பண்ணிக்கலாம். அதனால இப்போ வந்து நமக்கெல்லாம் மருத்துவத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தினால நம்முடைய ஆயுசு நாட்கள்லாம் நீட்டித்து கொடுக்கப்படுது, அப்படிதானே? இப்போல்லாம் நாங்கள் யாரையாவது இறந்துட்டாங்களா எத்தனை வயசுமா அப்படின்னா 60னா 60 தானே ஆகுது, 70வது ஆகணுமே, 75வது ஆகணும்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய ஆயுசு காலம் இந்த மருத்துவத்துறை வளர்ச்சினால நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எல்லாம் நம்ம தீர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி சுகர், பெண்கள் சுகர் வந்தால் வாக்கிங் போகிறதும் இல்லை, மருந்து எடுக்கிறதும் இல்லை. மருந்து எடுக்காம கடைசியில் 58 வயசுல இறந்து போயிடுறாங்க. அது இறக்கக்கூடிய வயசே இல்லை. அதனால எந்த வியாதினாலும் பெண்கள் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க தான் அந்த குடும்பத்தினுடைய ஆங்கர் மாதிரி, நங்கூரம். உங்களை சுற்றி தான் உறவுகளும் பணிகளும் எல்லாமே அமையும். அதனால பெண்கள் நிச்சயமா நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்வை பெண்களுக்காக ஏற்பாடு செய்த மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சிக்கும் ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடிக்கும், அதுபோல கேன்சர் கேர் சென்டர் நெல்லை கேன்சர் கேர் சென்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்ளி, இது மட்டுமல்ல, எங்கனாலும் நீங்க போற ஆஸ்பத்திரினாலும் உங்களை பரிசோதனை செய்து 35 மேற்பட்டவங்க இல்லை 40 வயசுக்கு மேற்பட்டவங்க நம்ம நிச்சயமா ஆண்டுக்கு ஒரு முறை நம்மை நாமே பரிசோதித்து இந்த வியாதியினுடைய கொடுமையிலிருந்து நம்மை மீட்டெடுப்போம், நம்ம குடும்பத்தை மீட்டெடுப்போம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.